இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன விஷயம் சொல்றேன்னு உங்களுக்கு புரிய வரும்.
Hi, hello, welcome. This is ThaniKattu Raaja's Speaking and நான் உங்கள் அருண் மனோஜ்குமார். என்னடா இது புது விதமான டயலாக் கூட நீ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிற இந்த 2025 என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஈகராக எக்ஸைட்டாக பார்ப்பீங்க. அப்படிலாம் இல்லை. என்னடா அவன் புதுசாக இப்போ ஏற்கனவே பண்ணது பத்தாதுன்னு இப்போ புதுசாக இன்னொன்று பண்ணிட்டு இருக்கான் பாரு கிறுக்கு அப்படின்னு என்னை திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். நிறையா விஷயங்கள் எனக்கு தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து எனக்குள்ளே வச்சுக்காம நான் இந்த மாதிரி கண்டென்ட்டாக போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டேன் கைஸ். அதுக்காக தான் இந்த சேனலு. என்னென்னா மனுஷங்களை நிறையா படித்தாச்சு, ஓகேங்களா? நிறைய மனுஷங்களை படித்தாச்சு. இந்த ஆண்டவன் நிறைய மனுஷங்களை படைச்சி வச்சிருக்கிறான். ஆனால் எதுக்காக படைச்சி வச்சிருக்கான், ஏன் படைச்சி வச்சிருக்கான்ட்டு நம்மளையே வந்து எதிர்த்து கேள்வி கேட்குற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். எது மேலேயும் பெருசாக நம்பிக்கை வராமல் வாழ்க்கையில வந்து விரக்தியின் உச்சம், வெறுமையின் உச்சம், அந்த மாதிரி வாழ்கிற ஒவ்வொரு கடைகோடி மக்கள் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் இந்த கான்டென்ட். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நம்ம சேனலை வந்து காட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து இந்த தனிக்காட்டு ராஜா பேச்சு அப்படிங்கிறது தமிழாக்கம், ஆனால் இங்கிலீஷில் ThaniKattu Raaja's Speaking அப்படின்னு வரும், ஓகேங்களா? ஸோ டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நான் தமிழில் ப்ரிஃபர் பண்ணலான் இருக்கேன். முழுக்க முழுக்க இது Tamil சேனலாக இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம Tamil மக்களுடைய உணர்வு, தனி மனித ஒழுக்கம், தனி மனித நாகரிகம் எல்லாத்தையுமே எப்படியெல்லாம் இருக்கணும், ஆனால் எப்படி இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி என்னுடைய புரிதலை நான் வந்து உங்களுக்கு விவரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனல் இதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறேன், ஓகேங்களா? தனி மனித ஒழுக்கம்னா என்னென்ன வாழ்க்கையில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, சைல்ட்ஹுட் லைஃபு, அப்புறம் ஸ்கூல் டேஸில் இருக்கிற க்ரஷ்ஷு அந்த இன்ஃபாக்சுவேஷன்ஸ்னால ஏற்படுறது, ஸ்கூல் லைஃப்பில் இருக்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன், அதாவது பிரிவினை, அது சம்மந்தப்பட்டது, எஜுகேஷனல் சிஸ்டம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் காலேஜ் லைஃபுங்கிறது என்ன, காலேஜ் லைஃப்பில் இருக்கிற பிரச்சனை என்னென்ன, Love லைஃப்னா என்னென்ன, ஈவன் இதை நம்ம இதை பற்றியெல்லாம் பேசணும். ஆனால் ஏஜ் ரெஸ்ட்ரிக்டட் கான்டென்ட்டாக அந்த செக்மெண்ட்ஸ் மட்டும் ஏஜ் ரெஸ்ட்ரிக்டட் கான்டென்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? சில சமயம் அந்த செக்ஸ் லைஃப்னு சொல்கிறாங்களா, அந்த லைஃப்பில் இருக்கிற சில கசப்பான உண்மைகள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லலாம். ஆனால் அது வந்து சொன்னால் மற்றவங்களாம் என்ன நினச்சிருவாங்க, தப்பாக ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்து சில விஷயங்கள்லாம் வந்து வெளிப்படையாக பேசுறதுக்கு நிறைய தயக்கங்கள் இருக்கும் இல்லைங்களா? அதை பற்றியும் நம்ம பேசலாம், அதுக்காக பேசலாம். அதை பற்றி நம்ம சில, ஏன்னா நான் வந்து நான் வந்து முறையாக வந்து சைக்காட்டிஸ்ட் கிடையாது, Psychology படிக்கலை, சைக்காலஜிஸ்ட்டும் கிடையாது. ஆனால் நிறைய சைக்காட்டிஸ்ட்டுக்கிட்ட என்னை ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க, என்னை வந்து ஆஸ் அ பேஷண்ட்டாக, ஓகேங்களா. நான் அந்த என்னது கவுன்சிலிங்லாம் போக சொல்லி என்னை இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் சின்ன வயசில் ADHD எனக்கு இருந்திருக்கு, ஓகேங்களா. அதாவது ADHD means attention deficiency and or hyper activity disorder. இந்த பிரச்சனை வந்து எனக்கு இருந்திருக்கு, ADHD, ஓகேங்களா. என் அண்ணனுக்கு ஆட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சைல்டு அவனுக்கு பேச்சு வராது, பிறவியில் வந்து கொஞ்சம் கால் கொஞ்சம் பிரச்சனை, ஓகேங்களா. கால் கொஞ்சம் இப்படி இருந்தது அவனுக்கு. அலைன்மெண்ட் வந்து கால் இது அலைன்மெண்ட் வந்து ஆக்சுவலாக நான் மைக் பிடிச்சதுனால என்னால் சொல்ல முடியல, இந்த அலைன்மெண்ட்டில் இருந்தது. ஆஃப்டர் நான் என்னுடைய முதல் வயது, என்னோட அண்ணனுடைய 4வது வயதில் தான் இவன் ஆட்டிசம், இவனுக்கு மூளை வளர்ச்சிங்கிறது எப்படின்னா மற்றவங்களை காட்டிலும் என் அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் குறைவு. குறைவு மீன்ஸ் அந்த ஒரு திறன் இருக்கும், அந்த திறன் வந்து என் அண்ணனுக்கு இல்லை, அதுதான் பிரச்சனை, ஓகேங்களா. மற்றபடி ஆனால் இப்போ ஒரு 27 வயசாகுது. அந்த 27 வயசுல என்ன மெச்சூரிட்டி இருக்கணுமோ அந்த மெச்சூரிட்டி, பக்குவம், பேஷன்ஸ் எல்லாமே என் அண்ணனுக்கு இருக்கு. இருந்தாலும் சுயமா மற்றவங்க மாதிரி சுயமா நடந்துக்கிறது, அந்த சுயமா இருக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது என் அண்ணனுக்கு இல்லை. Still he is a child அப்படிங்கிற மாதிரி தான் மென்டாலிட்டியில் இருக்கார். ஸோ என்னோட சைல்ட்ஹுட் டேஸில் நான் இந்த இதுலேருந்தே இனிஷியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். அண்ட் வந்து நான் வந்து ஒரு ADHD child. எனக்கு 4வது வயசுல பேச்சு வரல, ஓகேங்களா. என் அண்ணனோட 4வது வயசுல அவர் வந்து ஒரு ஆட்டிசம் தெரிஞ்சது இல்லைங்களா. அதே மாதிரி என்னுடைய 4வது வயசுல வந்து எனக்கு பேச்சாற்றல் வந்து இல்லை, ஓகேங்களா. அதனால இந்த குழந்தையும் இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு எங்க பேரண்ட்ஸ் தீர்மானிச்சாங்க. பேரண்ட்ஸை தாண்டி இந்த சமூகம், இந்த சுத்தி இருக்கிற உலகம் எங்க அப்பா அம்மாவை எவ்வளோ இழிவுபடுத்தியிருக்கு அப்படிங்கிறது வந்து என்னுடைய அடல்ட் ஸ்டேஜில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்னோட டீனேஜரில் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன் எங்கள் அப்பா அம்மாவை. அதாவது எங்கள் அப்பா அம்மாவுக்கு 1991 கல்யாணம் ஆனிச்சு, சொந்தத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு, ஓகேங்களா. சொந்தத்தில், அதாவது அக்கா பொண்ணு, எங்கள் அப்பாவோட அக்கா பொண்ணு தான் எங்கள் அம்மா, ஓகேங்களா. ரொம்ப சொந்தத்திலே கல்யாணம் ஆயிடுச்சு, பிளட் ரிலேஷன்ஷிப், ஓகேங்களா. அதுக்கே நிறையா விவாதங்கள்லாம் நடந்துச்சாம். அது வந்து ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக். எங்கள் பாட்டி தான் சொன்னாங்க, நான் அந்த ஃப்ளாஷ்பேக்குள்ளே வரல. கல்யாணம் ஆகி 6வது வருஷத்துல தான் என் அண்ணன் பிறக்கிறாப்புல. 6வது இல்லை 5வது வருஷத்துல. அதுக்கு அடுத்த 5வது வருஷத்துல நான் பிறக்கிறேன், ஓகேங்களா. நிறைய ஏஜ் இது பாராவும் லேக்காகவும், இன்னொன்று சொல்ல போனால் ஜென்ரேஷன் கேப் விழுந்துருச்சு. ஸோ என்னுடைய மனநிலை, என்னோட பிரெயின் ஏஜ் அப்படிங்கிறது வந்து it's completely 40+, 40+ இருக்கிற மென்டாலிட்டி தான் எனக்கு இப்போ இருக்கிறது.
அதுக்காண்டி நான் ஒன்றும் பூமர் கிடையாது. I am a zoomer, which means I am an Z generation child. Generation Z அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இசட் ஜென்ரேஷனில் வளரப்பட்ட ஒரு சாதாரண ஒரு மாணாக்கன், ஒரு பையன்தான் நான். சாதாரணமான ஒரு பையன். ஆனால் எனக்கு வந்து இந்த maths, I am an mathematician, BSc maths படிச்சிருக்கேன். அது போக ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் கோர்ஸ் பண்ணியிருக்கேன் ஜாவாவில். அது படித்து எதுக்கு படித்தேன், ஏன் படித்தேனே தெரில. படித்து அதுக்கு என்னென்னா வேலை வாங்கி தருவாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் எனக்கு அது சம்மந்தமாக எந்த வேலையும் வாங்கி தரல. கேட்டால் உங்கள் போர்ட்ஃபோலியோ இல்லை, உங்கள்கிட்ட ப்ராஜெக்ட்ஸ் இல்லை, நீங்கள் வந்து இந்த டொமைனை சூஸ் பண்ணுறதுக்கு உங்கள் குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி சப்ப காரணங்கள் சொல்லி என்னை விலகிட்டாங்க. ஸோ எகெயின் நான் முயற்சி பண்ணேன், வேறு வேறு டொமைன்லாம் நான் சர்ச் பண்ணேன். ஃபைனலி எனக்கு ஒரு நல்ல டொமைன், நல்ல ஒரு இர்ரீப்ளேசபிள், ஒரு எப்படி சொல்கிறது, நான் இருக்கிற அந்த துறை எனக்கான துறையாக, அது என்னுடைய துறையாக மாற்றிக்கிற அளவுக்கு எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு துறையை நான் நோக்கி போயிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் அதற்கான ஒரு சரியான ஆதரவு இல்லை. காரணம் என்னென்னா சம்பளம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எடுத்த உடனே எப்பயுமே எடுத்த உடனே 40,000 50,000 சம்பளத்தில் வேலை பார்த்தவன்லாம் வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் உங்களை தூக்கி எறிஞ்சிருவான். ஆனால் இங்கே வந்து ஒன்ஸ் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா வெளியில் போகிறதுங்கிறது ரொம்ப சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரிஸ்கியான ஒரு job. Risky means it's not a risk, it's complete secure job. இது ரிஸ்க்குன்னு சொல்ல மாட்டேன். செக்யூரிட்டின்னு இருந்தாலும் கண்டிப்பாக ரிஸ்க் இருக்கும் தான் செய்யும், அது நான் இல்லைன்னு சொல்லலை. லைக் இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்களே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறேன். ஆனால் அது மாதிரி இல்லாமல் இது sales field, but it has and some security. ஓகேங்களா? ஜாப் செக்யூரிட்டி இருக்கிற ஒரு டொமைனுக்குள்ளே நான் இப்போ இருக்கிறேன். அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இருந்தாலும் என்னோட பேஷன், நான் சின்ன வயசில் ஒரு நாலாவது படிக்கும்போது எனக்கு நான் சாரி நாலாவது படிக்கிறப்ப எனக்கு வந்து எனக்கு என்ன ஆகணுங்கிற புரிதலே இல்லாமல் டாக்டர் ஆகணும், கலைஞர் இது இன்ஜினியர் ஆகணும், அது ஆகணும், இது ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் அஞ்சாவது படிக்கும்போது சிவகார்த்திகேயன் மாரி தொகுப்பாளன் ஆகணும், சிவகார்த்திகேயன் மாரி ஆங்கரிங் பண்ணணும், நான் ஒரு மாதிரி மிமிக்ரி பண்ணணும்னு சொல்லிட்டு அஞ்சாவது படிக்கும் போதுலேருந்தே நான் மிமிக்ரி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். விஜயகாந்த் மாதிரி பேசுறது, டிஆர் சார் மாதிரி பேசுறது, நவரச நாயகன் கார்த்திக் மாதிரி பேசுறது, அஜித் சார் மாதிரி பேசுறது, விஜய் சார் மாதிரி பேசுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். இன்னும் அதாவது டிவி வழியாக பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். உள்வாங்கும் திறனை வந்து அந்த இடத்துல நான் வெளிப்படுத்தினேன். என்னோட உள்வாங்குற திறன் எந்த அளவுக்கு இருக்கும், நான் பேசிக்காகவே இன்னொருத்தவங்க மாதிரி ஈஸியாக இமிட்டேட் பண்ணிடுவேன். அது எங்கள் அம்மாட்டேருந்து வந்தது. எங்கள் அம்மாவும் அப்படிதான் கேஷுவலாக இமிட்டேட் பண்ணுவாங்க. அதை பார்த்தா நமக்கு சிரிப்பு வரும், ஆனால் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது காண்டாகும். அது ஒரு விதமான ஃபாக்ஸ் ஹியூமர். அதாவது இந்த இடத்துல ஃபாக்ஸ் ஹியூமருங்கிற ஒரு டேர்மை நான் இந்த இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். அதாவது காமெடி அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, தன்னோட மனதை புண்பட்டாலும் பரவாயில்ல மற்றவங்க சிரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரகம்.
ஓகேங்களா? தன்னை தாழ்த்தி ஒருத்தவங்களை சிரிக்க வைக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. பிறரை தாழ்த்தி பிறரை தாக்கி பேசி அதுல நகைச்சுவை காண்பதுன்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? இது ரெண்டுமே இல்லாம ஒரு இன்டர் கட் ஒன்று இருக்கும். ஸ்கியூ லைன்ல it's neither perpendicular nor parallel அப்படிங்கிற மாதிரி. ஏடா திடீர்னு மேத்தமெட்டிஷியன் மாதிரி பேசுறேனே அப்படின்னா, yeah, I'm an mathematician. So இது ரெண்டுமே இல்லாம, ஆனா ரெண்டும் ஒன்னோட ஒன்று பிணைஞ்சு இல்லாம ரெண்டுக்கும் ரொம்ப சம்மந்தமே இல்லாம வர்ற ஒரு ஹியூமர் ஃபார்ம் தான் ஃபாக்ஸ் ஹியூமர். That is நரி மாதிரி தந்திரமா நகைச்சுவை செய்யறது. நரி வந்து தந்திரமா வேட்டையாடும். நரியோடைய பலமே அதோட தந்திரம் தான். ஓகேங்களா? அது பண்ற தந்திரம் தான். அந்த மாதிரியான ஒரு நகைச்சுவை திறன் தான் ஃபாக்ஸ் ஹியூமர். ஓகேங்களா? மற்றவங்களோட மனசு புண்படாது, ஆனா ஃபர்ஸ்ட் அதை அஃபெக்ட் பண்ணி விட்டுரும். லேட்டரா அது ஒரு அஃபெக்ட் தெரியும். லைக் ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி. நகைச்சுவையில ஸ்லோ பாய்சன் மோடுன்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? அடுத்தவங்களை புண்படுத்தி சந்தோஷப்படுறதுன்னு ஒன்று இருக்கு. தன்னை தாழ்த்தி தன்னை வருத்தி அடுத்தவங்களை மகிழ்விக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. இது ரெண்டுமே இல்லாம ஒரு விதமான ஸ்கியூ ஃபார்ம்ல இருந்துச்சு அப்படின்னா அதுதான் ஃபாக்ஸ் ஹியூமர். ஆக்சுவலாக அது Psychology க்கு சம்மந்தமாக யாராவது படிக்கிறீங்க, இல்லை இந்த ஸ்டாண்டப் காமெடி ஷோ பண்ணுறோம் நாங்கள் வந்து இந்த ஃபீல்டுலேயே வந்து இதுக்கு ஒரு விதமான ஒரு புது விதமான ஒரு விஷயத்தை உருவாக்குறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ எப்படி இளையராஜா அவர்கள் ஒரு சொந்தமாக ஒரு ராகத்தை உருவாக்குனாரு, இப்போ மைக்கேல் ஜாக்சன் சார் வந்து பிரபுதேவா சார்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டான்ஸ் மூமெண்ட்ஸ் வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு புதுவிதமான ஹியூமர் ஃபார்ம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். என்னோட ஐடியாலஜிக்கல் படி அதுக்கு நேம் ஃபாக்ஸ் ஹியூமர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் அந்த இடத்துல பிளேஸ் பண்ணியிருக்கேன். அப்கமிங்கில் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க, இல்லை யாராவது வந்து ஆர்டிஸ்ட் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க, இல்லை stage artist, stand up comedy, mimicry இந்த மாதிரி பண்ணுறவங்க, நானும் ஒரு காலத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தவன் தான். பட் எனக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்கல. அதனால வந்து வீட்லேயும் குடும்பத்துலேயும் அந்த அளவுக்கு பெரிய சப்போர்ட் கிடையாது. படிப்பை ஃபோக்கஸ் பண்ணு, படிப்பை ஃபோக்கஸ் பண்ணுனாங்க. நானும் என்னோட எஃபோர்ட்டுக்கு நான் எவ்வளோ படிப்பை ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ பண்ணேன். நான் ஒரு டீசெண்டான மார்க் தான் 10th எடுத்திருக்கேன், 433. ஸோ that's my, அது எனக்கு போதுமானது. நான் 11th ஒரு சின்ன தடுமாற்றம், ஒரு தப்பான முடிவை நான் எடுத்துட்டேன். பயாலஜி படித்தா எல்லா ஃபீல்டுக்குள்ளேயும் போயிடலாம், பயோமேக்ஸ் எடுத்தால் கம்ப்யூட்டர்னா இன்ஜினியரிங் மட்டும்தான் போக முடியும், இன்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லி பயமுறுத்தின காலத்திலேயே நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸை ரெஃப்யூஸ் பண்ணிட்டேன். அதனால் இன்னைக்கு வரைக்கும் நான் அதை வந்து ரெக்ரெட் பண்ண முடியாமல் இருக்கேன். ஓகேங்களா? 11th and 12th நான் எடுத்த தவறான முடிவுகள். 11th நான் எடுத்த, ஆக்சுவலாக எனக்கு முடிவு எடுக்க தெரியல, அதான் உண்மை. அந்த வயசில் அந்த சூழ்நிலையில் நான் 10th படிக்கும்போது நான் சந்தித்த சில நெருடலான விஷயங்கள், நான் படிக்கவும் செஞ்சேன், அதே சமயத்தில் சேஷ்டையும் இருந்தது. அதை தாண்டி என்னை வச்சு நிறைய பேர் என்டர்டெயின் பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து இந்த மிமிக்ரி பண்ணுறதுனால நிறைய அவமானங்களை சந்தித்தேன் என்னோட ஸ்கூல் டேஸ்லேயே.
ஒருத்தன் என்னை பயங்கரமாக அவமானப்படுத்தினான். இன்றைக்கி அவன் உயிரோடே இல்லை. இருந்தாலும் அவன் வந்து அவன் ஒரு மாதிரியான ஒரு சூழலில் அவன் இறந்துட்டான். ஓகேங்களா? அவனோட சூழ்நிலையில அவன் அங்கே ஏதோ ஒரு விபத்தில் அவன் இறந்துட்டான். ஓகேங்களா? அந்த மாதிரி நானும் அந்த 10th படிக்கிறப்ப அந்த பையன் அந்த ஒருத்தனால என்னுடைய ஹோல் இமேஜும் மாறுனுச்சு. அது வரைக்கும் நான் படிக்கிறவன் அப்படிங்கிற இமேஜை தாண்டி இவன் சண்டை போடுவான், இவன் வந்து பைத்தியம் மாதிரி பேசுவான். என்ன நான் சின்ன வயசுலேருந்தே அது கேட்டுட்ருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசுவான் அப்படிங்கிறது வந்து கூட அது சின்ன வயசுலேருந்தே அது எனக்கு அப்படியே தொத்திக்கிட்டு வந்தது தான். ஓகேங்களா? ஆனால் 10th படிக்கும்போது அது ரொம்ப எலிவேட் ஆகி என்னோடய ஸ்கூல் கரஸ்பாண்டண்ட்டே என்ன ஒரு ஒஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. எங்கள் அப்பாட்ட ரொம்ப அவமரியாதையோடு அதை வந்து இது பண்ணாங்க. அது அணுகுமுறையே சரியில்லாமல் போய் அப்புறம் எனக்கு இந்த ஸ்கூலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்கேஜிலேருந்து 10th வரைக்கும் படித்த ஸ்கூல் கைஸ். ஓகேங்களா? இந்த ஸ்கூல் எனக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லான மெமரியை கொடுத்துருக்கணும், ஆனால் எனக்கு அது கொடுக்கல. அதுக்கு பதிலாக ஒன் ஆஃப் the worst லைஃப்பை எனக்கு சைல்ட்ஹுட் லைஃபே எனக்கு ஒரு ஒஸ்ட்டு ட்ராமாவாக செட் பண்ணி கொடுத்தது வந்து நான் படித்த எல்கேஜிலேருந்து 10th வரைக்கும் படித்த ஸ்கூல் தான். ஓகேங்களா? ஆனால் அந்த ஒஸ்ட்டு ட்ராமாவில் கூட நிறைய நல்ல விஷயங்களையும் கற்றுக்கிட்டேன். அதையும் நான் சொல்ல மாட்டேன், அதையும் நான் வந்து சொல்லாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? அதான் உண்மை. நிறைய விஷயங்களை நிறைய காயங்களை எந்த அளவுக்கு கொடுத்துருக்கோ அதே அளவுக்கு எனக்கு நிறைய சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு. பட் வந்து ஒரு மிஸ்ஸிங் ஃபேக்டரே எனக்கு வரல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆனுச்சு. அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போக போகிறோம், இந்த களத்தில் என் கூட என்னுடைய நண்பனும் சேரணும், என் நண்பனோட சேர்ந்து நானும் பிரயாணம் செய்யணும் அப்படிங்கிற மனநிலையில நான் அந்த தருணத்தில் நான் அப்படி இருந்தேன். ஓகேங்களா? அதனுடைய வெளிப்பாடாக பார்த்தீங்க அப்படின்னா நான் 11th and 12th வேறு ஸ்கூலில் படித்தேன். 11th and 12th அந்த ஹாஸ்டல் லைஃப், அந்த லைஃபே வந்து என்னை வந்து மொத்தமாக மிருகமாக மாற்றுனுச்சு. மிருகமாக மாற்றுனுச்சுங்கிறதோட என்னை பலகீனப்படுத்துனுச்சு. லேட்டராக அது என்னை மிருகமாக மாற்றிடுச்சு. தனியாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு நான் யாரையெல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லி நம்பி அவங்க கூட ஹோப்பில் இருக்கணும்னு நினச்சேனோ அந்த இடத்துல அவங்கெல்லாம் வந்து என்னை ஈஸியாக ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. கேட்டால் என்னோடய பிஹேவியர் சரியில்லை, என்னோட இது சரியில்லைன்னு சொல்லி நான் ஒரு வேல்யூலெஸ் பர்சனாக இருந்தேன். அந்த இடத்துல நான் என்ன கட்டமைச்சுக்கிட்டேன், ஒரு அளவுக்கு கரெக்டாக படித்தேன். அதுலேயும் எனக்கு இது ஃபஸ்ட்டு 11th படிக்கும்போது ஒஸ்ட்டான ஒரு ஹாஸ்டல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? எனக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும். மேக்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நான் மேக்ஸ் நல்லா பண்ணுவேன்னு தெரிஞ்சதுனால நான் படிப்பிஸ்ட்டுங்கிறது அந்த இடத்துல ப்ரூவ் ஆயிடுச்சு. பட் 12th படிக்கும்போது எதுவுமே எனக்கு பிடிக்கல. 12th படிக்கும்போது எப்படா இந்த பாஸ் ஆகி இந்த வெளியில் வரணும், எப்படா இந்த ஸ்கூலை விட்டே வெளில வரணும், இந்த லைஃப்பை விட்டு வெளில வரணும் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிச்சி இருந்த காலகட்டத்தில் அப்போ ஒரு ஆறுதல் எனக்குள்ளே இருந்தது என்னென்னா, கவிதை எழுதும் திறன். கவிதை எழுதுறது, கதை எழுதுறது. அதுவும் என் ஃப்ரெண்டு சரவண பாலன்னு ஒருத்தன் தான். அவனை பார்த்து எனக்கும் அந்த ஆர்வம் எனக்கும் தொத்திக்கிச்சு. ரெண்டாவது எனக்குள்ள அந்த ஆற்றல் இருந்தது. அந்த ஆற்றல் வந்து நான் அந்த எல்கேஜிலேருந்து 10th வரைக்கும் படித்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஸ்கூலில் நான் படிக்கும் பொழுது நான் 7வது 8வது படிக்கிறப்ப எனக்கு அந்த ஆற்றல் வந்துச்சு. கவிதை எழுதுகிற ஆற்றல், கதை எழுதுகிற ஆற்றல், சினிமா மேலே எனக்கு காதல் ஏற்பட்டது. ஆனால் அந்த முறிவெல்லாம் முறிச்சு விட்டுட்டாங்க. நான் எது மேலெல்லாம் ஆசைப்பட்டிருக்கனோ அதுக்கு நான் தகுதியே இல்லாதவன் மாரி என்னை இந்த சூழ்நிலை, என்னை சுற்றி இருக்கிற மனுஷங்க எல்லாத்துலேயும் அதில் விளையாண்டுருக்காங்க. அந்த அந்த உணர்வு, அந்த சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு. நான் எதுவும் கலையை நேசிச்சவன் நான். எனக்கு நடனம் வராது, பாட்டு பாடுவேன், ஓரளவுக்கு சுமாராக பாடுவேன், கவிதை எழுதுவேன், கதை எழுதுவேன், நடித்து காட்டுவேன், ஆக்டிங் எனக்கு வரும், மிமிக்ரி வரும், ஸ்டேஜில் வந்து performer, I'm an extreme performer. ஓகேங்களா? எந்த அளவுக்குன்னா தர மட்டமாக இறங்கி அடிக்கிற அளவுக்கு பர்ஃபார்மராக இருப்பேன் நான். பர்ஃபார்மிங் ஆர்ட் வந்து எனக்கு நல்லா வரும். ஓகேங்களா? அந்த விஷயத்தை எல்லாமே சைல்ட்ஹுட்டில் குறைகளாக சொல்லப்பட்டிருக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னென்னா, நான் படித்து பெரிய ஆளாக வரணும், படித்து பெரிய ஆளாக வரணும். அவங்களோட என்னென்னா, படிச்சுட்டு ஒரு உத்தியோகத்தில் இருக்கணும், அதிகாரியாக இருக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா அம்மா அப்படி யோசிச்சாங்க. பட் என்னுடைய செய்கை, என்னுடைய போக்கு எல்லாமே அதுக்கு அப்படியே நேர்மாறாக இருந்ததா அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்குது. நீங்கள் சொல்கிற அந்த அதிகாரிகள் அந்த அந்த வாழ்க்கையை விட இது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அதிகாரின்னா என்ன, சும்மா பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு 8 மணி நேரம் வேலையை பார்த்துக்கிட்டு, வேலை பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது, மற்றவனை வேலை வாங்கிக்கிட்டு மற்றவனை வேலையை பார்க்க விட்டுட்டு அவனுக்கு எந்த ஊதியமும் கொடுக்கணுன்னு அவசியமே கிடையாது. நம்ம உழைக்கலைனாலும் நம்ம கைக்கு காசு வரும். அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயத்த தான் அவங்க எதிர்பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? அது ப்ரிவிலேஜ் கிடையாது. அந்த லைஃப் நீங்கள் சொல்லுவீங்க, உனக்கு என்னப்பா உங்கள் அப்பா என்னப்பா குறை வச்சாரு, உன்னை இங்கே கான்வெண்ட்டில் படிக்க வச்சாரு, ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வச்சதுங்கிறதுலாம் அன்றைக்கி வந்து ஒரு ப்ரெஸ்டீஜான ஒரு விஷயமா இருந்தது. ஓகேங்களா? நம்ம எங்கள் அப்பா அம்மாவை மண்டையை கழுவுனாங்க நல்லா. ஓகேங்களா? ப்ரெஸ்டீஜாக ஆக்குனாங்க. உண்மை அதுதான் உண்மை. ஓகேங்களா? அதை ஒரு ப்ரெஸ்டீஜான விஷயமா மாற்றினானுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இன்னொருத்தவங்களோட ப்ரெஸ்டீஜஸை அப்படியே தூண்டி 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 விட்டு எனக்குன்னு இருக்கிற அந்த உலகத்தை ரொம்ப சுருக்கிட்டாங்க. எக்ஸ்பேண்டபுளாக இருக்க வேண்டிய உலகத்தை சுருக்குன ஒரு தருணம். இந்த மாதிரி தருணத்தில் நான் வாழ்ந்திருக்கிற அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. கல்லூரி வாழ்க்கையில் இன்னும் ரொம்ப அதுக்கு மேலே அட்வான்ஸ் லெவலில் போணுச்சு. அதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம். இது வரைக்கும் என்னோட சைல்ட்ஹுட் டேஸில் இருக்கிற விஷயத்தை பற்றி நான் கொஞ்சம் மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் நான் அடிமட்ட அளவுக்கு வரலை. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இந்த தனிக்காட்டு ராஜா சேனலில் வரும். தனிக்காட்டு ராஜாவின் பேச்சு அல்லது ThaniKattu Raaja's Speaking இந்த யூடியூப் சேனலில் இந்த மாதிரி கண்டென்ட் தான் இனிமேல் வரும். ஓகேங்களா? இந்த கண்டென்ட் இது வரும். பேக் ஆன் அஃபிஷியல்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேருந்து ஃபுல்லாகவே கிரிட்டிசிசம், விமர்சனங்கள், இது விவாதம். ஓகேங்களா? ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ அதை நான் வித்தியாசப்படுத்துகிற அளவுக்கு என்னுடைய கான்டென்ட்டை நான் வந்து கொடுத்து உங்களை புரிய வைப்பேன் நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இனிமேல் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டோட, நல்ல கண்டென்ட்டுங்கிறத விட ஒரு புரிதலோட இருக்கிற விஷயத்தோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தனிக்காட்டு ராஜா அருண் மனோஜ்குமார். நன்றி, வணக்கம்.